ஏ பவளமலை, ஏனுங்க தங்கம்மா இப்படி தூர படிப்பான்னு நீ நினைச்சியா? இல்லையா இல்ல, நினைக்கல.
ஐயா கொஞ்சம் ஓரமா ஐயா கொஞ்சம் ஓரமா போங்க.
ஸ்டேஷனுக்கு போய்
ஆள் விலகு. ஏய்யா நீங்க என்ன மனுஷனா? வண்டி வரது உங்களுக்கு கண்ணு தெரியல?
நீ என்ன மனுஷியா? ஆம்பளைக்கு தடத்துல பேசிட்டு போறது பண்ற காதல உழுவுல.
விழுந்துச்சுங்க, கொஞ்சம் ஓரமா போங்க.
இந்த உள்ள அந்த சர்க்கோசெல்லாம் என்கிட்ட பேசாத.
இந்த அந்த பயாஸ்கோப் எல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காதே.
சும்மா நடத்தாத இல்ல, அதோட பேச நிறுத்தி போடு.
சும்மா விரட்டாதீங்க. நீயும் நிறுத்தி போடு.
தம்பி சும்மா இந்த புள்ள என்ன சொல்றா கேப்போம்.
சும்மா ரங்கம்மா, அட நீ சும்மா இருல. இந்த ஆள் என்ன சொல்றாருன்னு பாக்குறேன்.
இந்த தம்பி என்ன தம்பி நம்ம போற சைடு தகராறு பண்ணிட்டு இருக்க.
என்ன ஏய்?
தடுத்து விடு தம்பி. நீ இப்ப போ, இன்னொரு நாளைக்கு இந்த தடுத்து பக்கம் வரீங்கன்னா அப்போ பேசிக்கிற பேசு.
ஆமா, அப்ப என்ன பேசுற? இப்ப பேசுறேன்.
சத்தம் போடல. என் ராசா வாயர் நிறைய சாப்பிடுடா, நிறைய சாப்பிட்டா தான் வளைஞ்சு பாடுபட முடியும். சாப்பிடுறா என் கண்ணு.
அப்பா அப்பா,
ஏன் மணி இவ்வளவு நேரம்?
கழுத்து வேட்டில இருக்கிற நெல்லை எல்லாம் மூட்டை கட்டி கொண்டு வந்துட்டப்பா.
இவ்வளவு நேரம் பின்ன
அதுக்கா ஒண்ணும் நேரம் ஆகல. வண்டியில வரும்போது நடுத்தடத்துல ரெண்டு வாயாடி ஆம்பளைங்க சேர்ந்துகிட்டு வழிவிட மாட்டான்ட்டாங்க. ஆள் விலகு அப்படின்னு சொன்னேன். அவ்வளவுதான்ப்பா. இந்த விலை அந்த சர்க்கஸ் எல்லாம் என்ற கிட்ட பேசாத அப்படின்னு ஒரு ஆள் சண்டைக்கு வந்துட்டாரப்பா.
அப்புறம்
நான் சும்மா விடுவேனா? இந்த அந்த பயாஸ்கோப் எல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காத அப்படின்னு நல்லா மிரட்டிட்டு வந்துட்டப்பா.
சர்க்கோஸ்னா என்ன அப்படி அர்த்தம்?
சர்க்கஸப்பா,
சர்க்கோஸ்னா என்ன அப்படி அர்த்தம்னு கேட்டா
சர்க்கஸ்னா நீ என் கூட சண்டைக்கு வரியா அப்படின்னு அர்த்தம்ப்பா.
பாத்தியா
சின்ன பயலே விளையாடு. மருந்து சாப்பிட மாட்டேன்னு சொன்னி, சாப்பிட மாட்டேன்னு சொன்னியே.
என்ன மணி,
நீ சும்மா இருக்க. உள்ள மருந்து கூட அவன் கையில சாப்பிட சாப்பிடல. இன்னுமே அப்பா அம்மா சொல்றபடிதான் கேட்கணும். இல்ல போடு.
என்ன மணி சின்ன பையன் இப்படி மிரட்டி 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 விட்ட? உங்க அம்மா உசுரோட இருந்தப்போ அவ விடுற மூச்சு கூட அடுத்த வீட்டுக்கு கேட்காது. அவ மவ நீ உன்னை கண்டா இந்த கிராமமே கிடுகிடுகிடுன்னு நடக்குது.
ஆமா, நியாயத்தை பேசுன அவ வாயாடி. போங்கப்பா.
எங்க மணி போறது? நாளைக்கு உனக்கு வர்ற புருஷனை நீ மிரட்ட போறியா இல்ல ஒண்ணு அவன் மிரட்ட போறாங்கிறத பார்த்துட்டு நான் போகணும்.
என்னப்பா நீங்க?
மாமா, மாமோய்,
யாரு யாரு?
ஐயோ பேசாம ரப்படி, யார் ஆம்பளைங்க வந்திருக்காங்க?
என்னப்பா என்ன ஆம்பளையா என்ன? ஆம்பளையா ஒரு பொம்பளை யாருன்னு கேட்கப்படாதா? என்ன தலையா போயிடும்.
டேய் பவளமலை, என்ற மாமனை கூப்பிட்டா பொம்பளை சத்தம் கேக்குது.
ஆமா தம்பி, இதுக்கு ஐயா இந்த சத்தத்தை கேட்ட மாதிரி இருக்கு.
இவன் ஆறா இவன். அட எல்லா பொம்பளை சத்தமும் ஒரே மாதிரி தாண்டா இருக்கும்.
அம்மணி நான் போயிட்டு வர்றேன், நீ மாட்டுக்கு தவிட வை, கோழிக்கு தீனியை போடு, ஆட்டெல்லாம் புடிச்சுக்கிட்டு நான் வர்றேன்.
சரிப்பா.
மாமோய், டேய் பவளமலை, நீ கூப்பிடுற.
மாமா,
இவன் ஆறா கேனா, நீயும் மாமாங்கிற ஐயான்னு கூப்பிடுற.
ஓ ஐயா, அடே வாப்பு, பக்கத்து கிராமத்தை இருந்துகிட்டு இந்த பக்கமே வர மாட்டேங்கிறீங்க. புந்துங்க அப்புறம் இப்படி புந்துங்க அப்புறம் அத்தி பூத்த மாதிரி வந்திருக்கீங்க.
இருக்கு, இருக்கு. ஆமாங்க
அம்மா சாக்கியமா இருக்காங்க அப்பு?
இருக்காங்க.
யார் தாவத்துக்கு சாப்பிடுறீங்க அப்பு?
வேண்டாம், நம்ம கிட்ட ஒரு அவசர சோழியா வந்தனுங்க.
எல்லாரும் தம்பி
என்ற கூட பிறந்த பட்டணத்துல படிச்சு போட்டு ரயில்ல வருதுங்க. அதை டேஷனுக்கு போய் கூட்டிட்டு வரதுக்கு நம்ம கிட்ட வில்லு வண்டி இரவல் வாங்கிட்டு போலான்னு வந்தனுங்க.
உனக்கு இல்லாத வண்டி ஆப்பு எடுத்துக்கிட்டு போ.
வரணுங்க.
நம்ம வீட்டு காலையை கூட்டிக்கிட்டு போறதா?
இல்லைங்க, என்ற காலை இருக்குதுங்க, வண்டி போதுங்க, வரணும்.
வாப்பு
அட இவன் ஆறாய், அட மாமன்கிட்ட சொல்லி போட்டு வா.
வர்றது கூட பிறந்தவனை காப்பாத்துறதுக்கு செங்கோடனை போல ஒரு பையன் இந்த கிராமத்துல பிறக்க முடியாது. ஏங்க அப்பனே, காலமாட்டம் வேண்டாம்னு சொல்லி போட்டீங்க. இந்த கணத்தை சுமந்து யாரு கேட்கறது?
இவன் ஆடுறா மடையா, என்ற வீட்டு சோத்தை குச்சிக்கிட்டு மாடு மாதிரி தின்னு போட்டு இழுக்கிறதுக்கு என்னடா இழுறா.
பாரம் தாங்குது.
வாரம் தாங்குடா, சாப்பாட்டுறாமா இழுறா.
என்னப்பா யார் வந்தது? என்ன சமாச்சாரம்?
அட என்ன மணி பெரிய வாயாடி பொண்ணா இருக்கிய.
என்னப்பா நீங்களே எப்படி சொல்றீங்க?
சும்மா விளையாட்டுக்கு சொன்ன மணி.
ஆமா, யார் வந்தது?
பக்கத்து கிராமம் செங்கோடன்.
எதுக்கு வந்தாங்க?
நம்ம வில்லு வண்டி யாராவது வேணும்னு கேட்டான், எடுத்துக்கிட்டு போன்னு சொல்லிவிட்டேன்.
கொடுத்துட்டீங்களா? ஐயோ என்னப்பா நீங்க வண்டியில உட்கார தெரியாதவங்களுக்கு எல்லாம் வண்டி கொண்டு போய் யாராவது கொடுக்குறீங்க?
அட என்ன மணின்னு எல்லாரும் இப்படி எடுத்து எறிஞ்சு பேசிக்கிட்டு, அவன் இதுவரைக்கும் யாருக்கிட்டையும் எந்த பொருளும் வேணும்னு கேட்டதில்ல. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான். அது நம்ம சொந்தக்கார பையன்.
ஆமா சொந்தக்காரன் எல்லாம் நல்லா இருந்தாதான். நீங்க வாங்கப்பா கஞ்சி குடிப்பீங்க.
ஐயோ பொண்ணு,
ஏய் பவளமலை,
என்ற ரயில இன்னும் காணோம். வந்துடும் தம்பி.
என்ற பிறந்த ரயில் சிக்கி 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 வர போறாரு.
ஆமா ஆமா ஆமா.
என்னங்க வண்டி வர ரொம்ப நேரம் ஆகும் போல இருக்குதுங்களா?
வாயா, ஸ்டேஷன்ல வந்து ஏன் சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கிற? யாராவது புடிச்சுக்கிட்டு போற போறாங்க நல்ல நாள் பொழுது. காடு வெட்டி அந்த செங்கோடம்பை எங்கெங்கய்யா வந்தா?
நான் போய் கேட்டுட்டு வரட்டுங்களா?
உத வேணுமா? பேசாம இங்கேயே நில்லு.
என்றா பண்ணையார் வீட்டு பசங்கள்லாம் நின்னுகிட்டு இருக்கானுங்க.
ரயில் வண்டி வேடிக்கை பார்க்க வந்திருப்பாங்க தம்பி.
விஷயம் புரிஞ்சு போச்சுடோ. அந்த பண்ணையார் இருக்கான்ல, அவனும் பட்டணத்துல படிச்சு போட்டு வர்றான் போல இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்னங்க என்னங்க பேசிட்டீங்களா?
பேசி தொலைங்க, என்ன சமாச்சாரம்?
ஒருவேளை செங்கோடன் தங்கச்சி பட்டணத்துல இருந்து வருதோ என்னமோ.
அதுக்கு மேல பேச்ச நவுட்டா
நவுட்டலை.
மணி வச்சு போட்டாங்க, சத்தம் போடாத புடிச்சு போயிடுவாங்க.
அதோ ரயில் வருது, ரயில் ரயில் வருது, ரயில்.
எங்க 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 எங்க
போங்கடா, போய் வண்டியில இருக்க மாலையெல்லாம் போட்டு
போடா போடா போடா.
தங்கா, ஒன்றகிட்ட ஒரு சமாச்சாரம் கேட்கணும்.
என்னண்ணா?
ஆமா, ரயில்ல. சரி, அப்புறம் கேட்கிறேன்.
அண்ணா, கிராமத்தை எல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு, நடந்து பேசிக்கிட்டே போலாம்.
சரி சரி, டேய் ஓட்டுறா வண்டிய.
சரிங்க.
டேய் நெல்லு. அட படிச்ச பயல, நான் தேசலுக்கு எவ்வளவு சந்தோஷமா வந்தேன்.
இப்ப என்னப்பா குடி முழுகி போச்சு?
குடி முழுகி போச்சு நான் கேக்குறேன்.
What is wrong with you daddy?
யோ, என்னையா தாடிகிடின்னு பேசுறான்?
உங்களுக்கு என்ன கோளாறு அப்பா அப்படின்னு இங்கிலீஷ்ல கேக்குறாரு.
கோளாறுன்னு இங்கிலீஷ்ல கேக்குறானா? இங்க பேச சந்தர்ப்பம் இல்ல, வீட்டுல போய் பேசிக்கலாம். நீ இங்கிலீஷ்ல சொல்லு.
This is not the proper time to talk this matter அப்படின்னு தமிழ்ல சொல்றாரு.
அங்க என்னடா பார்வை?
அதோ பார், அந்த கிழக்கூடி காடு வரைக்கும் வெள்ளரிக்காய் போட்டிருக்கேன். பவளம்பல ஏனுங்க நீ போட, நான் வர்றேன். ஆகட்டும். அம்மணி, உன்கிட்ட ஒரு சமாச்சாரம் கேட்கணும்.
என்னன்னா
ஆமா, நான் டேசனுக்கு எவ்வளவு சந்தோஷமா வந்தேன். இப்ப என்ற மனசு எவ்வளவு கொதிச்சு போயிருக்கு தெரியுமா?
என்ன விஷயம்னா?
நீ அந்த பண்ணையார் மகனோட ஒரே பொட்டியில வரலாமா? அவன் கூட பேசலாமா? அவனை பார்க்கலாமா? நீ என்னதான் அவன் நமக்கு மாம மகனா இருந்தாலும் நமக்கு விரோதி இல்ல. எனக்கு உள்ள மான மறுவாதியில உனக்கு பங்கு இல்ல.
அண்ணா அண்ணா, விவரம் தெரியாம கோவிச்சுக்காதீங்க. உங்க தங்கச்சி அப்படியெல்லாம் நடக்கவே மாட்டா. நடந்த சங்கதியை கேளுங்க. மெட்ராஸ்ல இருந்து நம்ம ஊருக்கு வர்றதுக்கு நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஒரு டிக்கெட் ரிசர்வ் பண்ண சொல்லியிருந்தேன். அதாவது நம்ம ஊருக்கு வர்றதுக்கு ரயில்ல ஒரு இடம் நிர்ணயிக்க சொல்லியிருந்தேன். அதே போட்டியில பண்ணையார் மகனும் இருந்தாரு. வண்டி புறப்படுற நேரம் நான் என்னன்னா செய்யறது, நானும் அதுலயே வந்துட்டேன். ஆனா பண்ணையார் மகன் கிட்ட நான் பேசவே இல்லை, அவர் முகத்தை நான் பார்க்கவே இல்லை. உங்க எண்ணத்துக்கு மாறா நான் நடக்கவே இல்லைன்னா.
உண்மையாவா அம்மணி?
உங்க தங்கச்சி நான் போய் சொல்லுவேனா? உங்களுக்கு விரோதினா எனக்கும் விரோதி தானண்ணா.
ஐ, அதுதானே பார்த்தேன், செங்கோட தங்கச்சியா உட்கார்ந்த.
அண்ணா, கோபத்துல உங்க கண்ணு செவந்து போயிடுச்சு, அதனால இந்த கண்ணாடியை போட்டுங்க, குளிர்ச்சியா இருக்கும்.
ஐயோ, சுடு சுடு எனக்கு
இல்லன்னா குளிர்ச்சியா இருக்கும், போட்டுங்க.
பச்சை பசேர்னு இருக்கு. இந்த காடெல்லாம் பாரு, ஒரே பச்சை பசேர்னு இருக்கு.
போட்டுங்க அண்ணா, இன்னும் நல்லா இருக்கும். ஐயோ அப்படி இல்லை, திருப்பி போடுங்க அண்ணா.
ஐயா, குளிருது. வேண்டாம் வேண்டாம்.
அண்ணா வந்தாங்க, சாக்லேட் சாப்பிடுங்க. ஐயோ காகிதத்தோட சாப்பிடக்கூடாதுன்னா காயில எடுத்துட்டு சாப்பிடுங்க.
காகிதமா? என்ன மிட்டாய் இது?
ஆரஞ்சு மிட்டாய்.
ஆரஞ்சு மிட்டாயா? என்ன உள்ள காகிதத்துல சுத்தி இருக்கான்? சமைச்சிட்டீங்கன்னா
என்னண்ணா
காய்குட்டி காய்குட்டி மிட்டாய், சின்ன மிட்டாய் வச்சிருக்கியா?
இன்னும் நிறைய வச்சிருக்கேன், வீட்டுல போய் தரேன்.